நாட்டு மக்கள் நலனையே நாளெல்லாம் நினைத்து நல்லாட்சி செய்யும் அதியமான் நெடுமான் அஞ்சியே வணக்கம். அருந்தமிழ்க் கவிதைகளால் அனைவரையும் கவர்ந்த ஔவையே வாருங்கள் வாருங்கள் வணக்கம். ஊர் ஊராகச் சென்று மக்களையும் மன்னர்களையும் கவிதையால் மகிழ்வித்து வந்த என்னை உன் அன்பினால் கட்டுப் போட்டு விட்டாய். நானும் நீண்ட காலமாக உன் அரண்மனையில் தங்கி விட்டேன். நீங்கள் என் அரண்மனையில் தங்கியிருப்பது எனக்குக் கிடைத்த பெரும் பாக்கியம். அது எல்லாம் இருக்கட்டும். காலையிலிருந்து உன்னை அரண்மனையில் காணவில்லையே. எங்கே சென்றிருந்தாய்? காட்டு வளத்தைக் கண்டு மகிழ்ந்து நீண்ட நாள்கள் ஆகிவிட்டன. அதனால்தான் இன்று நம் அமைச்சரோடும் வீரர்கள் சிலரோடும் காட்டுக்குச் சென்றிருந்தேன். அங்கே இந்தக் கனியைப் பறித்தேன். இதைச் சாப்பிட்டுப் பார்த்து சுவை எப்படி இருக்கிறது என்று சொல்லுங்கள் தாயே! நீ தரும் கனி என்றால் அது சுவைதான் இருக்கும். பல கடல்களுக்கும் அப்பால் எங்கோ தொலைவில் இருக்கும் ஒரு நாட்டில் இருந்து இந்தத் தமிழ் நாட்டிற்குக் கரும்பைக் கொண்டு வந்தவர்கள் உனது முன்னோர்கள் தானே? இனிப்புக்கும் உங்கள் குலத்திற்கும் தொடர்பு உண்டு அல்லவா? அதனால் நீ கொடுக்கும் கனியும் இனிக்கத்தானே செய்யும். அந்தக் கரும்பை விட இனிக்கிறது தங்கள் பேச்சு. சரி, இதோ இந்தக் கனியைச் சுவைத்துப் பாருங்கள். அதியமான் நெல்லிக்கனியை ஔவையாரிடம் தருகின்றான். ஔவையார் அதனைச் சுவைத்துப் பார்க்கிறார். அடடா! என்ன சுவை! என்ன சுவை! இவ்வளவு சுவையுள்ள கனியை நான் இதுவரை உண்டதே இல்லை. என்ன கனி இது? இது நெல்லிக்கனியின் ஒரு வகை. தாயே! நமது அரசர் மிகவும் எளிதாகக் கூறிவிட்டார். இது எங்கும் எளிதாகக் கிடைக்கும் கனியன்று. கிடைப்பதற்கு அரிதான நெல்லிக்கனி இது. எப்போதாவது ஒருமுறைதான் காய்த்துப் பழுக்கும். இன்று நாங்கள் காட்டுப் பகுதிக்குச் சென்றிருந்தபோது ஒரு மலை உச்சியில் இருந்த கருநெல்லி மரத்தில் இக்கனி பழுத்திருந்தது. அந்த மரத்தில் நமது வீரர்களால் ஏற முடியவில்லை. பிறகு நமது அரசரே முயன்று மரத்தில் ஏறி இந்தக் கனியைப் பறித்தார். வியப்புடன், என்ன அதியமான் மலையுச்சியில் இருந்து ஒரு மரத்தில் ஏறி இதனைப் பறித்தானா? அது மட்டுமன்று இக்கனியை உண்டவர்கள் நோய் நொடியின்றி நீண்ட காலம் வாழ்வார்கள் என்று பெரியோர் கூறுவர். அதியமானே! என்ன செயல் செய்து விட்டாய்? நாட்டைக் காக்கும் பொறுப்பை உடைய நீ இதனை உணராமல் எனக்குக் கொடுத்துவிட்டாயே! முன்பே தெரிந்திருந்தால் இதனை நான் உண்ணாமல் உன்னையே சாப்பிட வைத்திருப்பேனே! என்னைப் போன்ற ஓர் அரசன் இறந்து போனால் வேறு ஒருவர் அரசராகிவிடுவார். ஆனால் உங்களைப் போன்ற அறிவார்ந்த புலவர் ஒருவர் மறைந்தால் அந்த இழப்பை யாராலும் ஈடு செய்ய முடியாது. அதனால் தான் நான் எதுவும் கூறாமல் நெல்லிக்கனியை உங்கள் உண்ணச் செய்தேன். அதியமான், தமிழென்று நீ கொண்டுள்ள பற்று என் உள்ளத்தை உருகச் செய்கிறது. உன்னைப் புகழ முடியாமல் என் தமிழே தடுமாறுகிறது. அப்படிச் சொல்லாதீர்கள். உங்கள் தமிழுக்குத் தடுமாற்றம் இல்லை. தாழவும் இல்லை. உங்கள் நாவில் பிறக்கும் தமிழ் என்றும் நிலைபெற்று வாழும். அதில் என் பெயரும் ஒட்டியிருக்கும். அதுதான் எனக்கு மகிழ்ச்சி.